சோம்பல் கரடிகளை பற்றி நாம் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா சோம்பல் கரடிகள் ஒரே இடத்துல பார்த்திங்கன்னா பல மணி நேரம் அசையாமல் இருக்கும் தன்மை படைத்தவையாம். மேலும் இவற்றால் மிக மிக மெதுவாக நடக்க இயலுமாம். இதன் உடல் இயக்கமும் பார்த்திங்கன்னா மெதுவாகவே இருக்குமாம். இதனாலேயே இவை சோம்பல் கரடிகள் என்ற ஒரு பெயரை பெற்றுள்ளதாம். அது மட்டும் இல்லாமல் இவை அசையா கரடிகள் என்றும் அழைக்கப்படுகிறதாம். சோம்பல் கரடிகளை பற்றி தகவல்களை நாம் இன்றைக்கு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்தியா, இலங்கை மற்றும் நேபாளத்தை பூர்வீகமாக கொண்டவை. இவை பார்த்திங்கன்னா தென் அமெரிக்கா மற்றும் மத்திய அமெரிக்கா பகுதிகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அரிய வகை கரடி இனத்தை சேர்ந்தவை. இந்தியாவில் பஞ்சாப் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை இமயமலையின் வெளிப்புற எல்லையை ஒட்டிய ஒரு வனப்பகுதிகளில் தான் காணப்படுகிறது. சோம்பல் கரடிகளின் நகங்கள் அரிவாள் வடிவத்தை ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோம்பல் கரடியின் ரோமங்கள் கருப்பு நிறத்தில் காணப்படும். இவற்றின் மார்பில் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்தில் வை அல்லது வி வடிவில் அடையாளம் காணப்படுமாம். இவற்றின் முகவாயானது நீண்டு அமைந்திருக்கும். அதாவது தாடைகள் சிறியதாகவும் நாசியானது பார்த்தீங்கன்னா பரந்தும் காணப்படும். இவற்றின் வால் பார்த்தீங்கன்னா சற்று நீண்டு காணப்படும். இவை அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 18 சென்டிமீட்டர் அளவில் அமைந்திருக்கும். இவை 5 முதல் 6 அடி வரை வளர்கிறதாம். இவை அதிகபட்சமாக 30 வருடங்கள் வரை வாழ்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. ஒரு விலங்கின் உணவானது எறும்புகள் அல்லது கரையான்களாக இருந்தால் அந்த வகை விலங்கினை மெர்மேகோபாகஸ் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்களாம். சோம்பல் கரடிகள் முதன்மையாக கரையான்கள் மற்றது எறும்புகளையே தங்கள் உணவாக உட்கொள்கிறதாம். சோம்பல் கரடிகள் கரையான்களை உறிஞ்சுவதற்காக வாயின் முன்பகுதியில் ஒரு பிரத்யேக ஒரு இடைவெளியை கொண்டுள்ளதாம். பிறகுதான் இவை சில சமயங்களில் பல்லிகள் மற்றது பூச்சிகளை உண்ணுகிறதாம். குட்டி போட பார்த்தீங்கன்னா குகை போன்ற பகுதிகளை தான் தேர்வு செய்து அதற்குள்ளே சென்றால் 8 வாரங்களுக்கு இவை உணவை தேடி எங்கும் செல்றது இல்லையா. சோம்பல் கரடிகள் பிறந்த தங்கள் குட்டிகளை 9 மாதங்கள் வரை முதுகுல சுமந்து செல்லும் இயல்புடையதாம். தாயின் நீண்ட முடிகளை பிடிச்சபடி இவை பயணிக்கிறதாம். குட்டிகள் பிறந்து 1 மாதம் கழித்ததுக்கு பிறகு கண்களை திறந்து பார்க்கிறதாம். சோம்பல் கரடிகள் பார்த்தீங்கன்னா ஈரமான காடுகள், புல்வெளிகள் மற்றது புதர்கள் சூழ்ந்த மரங்கள் அடர்ந்த பகுதிகளில் வசிப்பதை பெரிதும் விரும்புகிறதாம். இவை பார்த்தீங்கன்னா விடியற்காலை, மாலை மற்றது இரவு நேரங்களில் தான் வழக்கத்திற்கு மாறாக சற்று சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு இயல்புடையதாகவும் இருக்கிறதாம். சோம்பல் கரடிகளின் வயிறானது மெதுவாக இயங்குறதால தான் இவை சாப்பிட்ட உணவானது முழுமையாக செரிமானமாகிறதுக்கு 1 மாதம் கூடி பிடிக்கிறதாம். இவற்றின் மெதுவாக நகரக்கூடிய தன்மை காரணமாக தான் இவை எளிதில் பிற விலங்குகளால் வேட்டையாடப்படுகிறதா. சோம்பல் கரடிகள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கழிவை வெளியேற்ற மரத்தில் இருந்து கீழே இறங்குகிறதாம். தங்களுடைய கழிவுகளை எப்போதும் ஒரே இடத்துல மட்டுமே வெளியேற்றும் வினோத பழக்கமும் இந்த சோம்பல் கரடிகளுக்கு இருக்கிறதாம். இந்தியா மற்றது இலங்கை காடுகளில் 20,000த்திற்கும் குறைவான சோம்பல் கரடிகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். நாங்கள் சோம்பல் கரடியை பற்றி வந்து நிறைய சுவாரஸ்யமான விடயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.